வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே நடைபெற்ற தமிழக விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் வன விலங்குகளால் பலியாகும் விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையை ரூபாய் இருபத்தைந்து லட்சம் எந்த ஒரு நிபந்தனையின்றி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே உள்ள நல்லூர் கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கிளை சங்க துவக்க விழா மற்றும் விவசாயிகளின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் ஆலோசகர் நசீர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் முருகன், கிளை சங்க தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் அனுமந்தரசு உள்ளிட்டோர் பலர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு கிளை சங்க பெயர் பலகை மற்றும் சங்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் ஒன்று, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் யானை உள்ளிட்ட வன விலங்குகளால் பலியாகும் விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் இணைப்பில் தொகையாக எந்த ஒரு நிபந்தனையின்றி வழங்க வேண்டும். இரண்டாவது, கெலமங்கலம் ஒன்றியத்தில் அமைக்கப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலை குறுக்கே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சிறிய உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்க வேண்டும். மூன்றாவது, நெல்லூர் கிராமத்தில் உள்ள ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்ல வர வேண்டும். நான்காவது, பாம்பு கடித்து ஆளாகும் விவசாயிகளின் மருத்துவ செலவினம் முழுவதையும் அரசே ஏற்க வேண்டும். ஐந்தாவது, இராயக்கோட்டை பகுதியில் உள்ள நர்சரிகளுக்கு பதிவு உரிமம் வழங்க வேண்டும். ஆறாவது, விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதிக்கான வழிவகை செய்து இறக்குமதியை தடை செய்ய வேண்டும். ஏழாவது, தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தடுப்பு அணை கட்டி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரிகளுக்கு கால்வாய் அடைத்து தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும். எட்டாவது, கேஆர்பி அணை கட்ட நிலம் கொடுத்த அறுபத்தைந்து ஆண்களாகியும் அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை நிலம் கொடுத்தவர்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் உள்ளதை கருத்தில் கொண்டு அவர்களில் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்திட அரசு உடனடியாக பட்டா வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றி உள்ளதாக மாநில தலைவர் ராமகவுண்டர் தெரிவித்தார். அப்போது தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த விவசாயிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய கிளைச்சங்க துவக்க விழா இன்று கிருஷ்ணகிரி நெல்லூர் கிராமத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் முடிவிலே ஆலோசனையின்படி தமிழக அரசு அரியாளத்திலிருந்து தூள்செட்டிக்கு செல்லும் கால்வாயினுடைய ஆழம் அகலம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே அணையினுடைய அளவு இருநூறு அடிக்கு மேல் உயர்த்தி இருபது அடிக்கு மிகாமல் விவசாயிகளுடைய நிலத்தை எடுக்க வேண்டும். அது கா குழாய் பதிப்பதை விட மேல் மட்டத்திலே அனைத்து ஏரிகளுக்கும் பயன்பெறுகின்ற வகையிலே சிமெண்ட் பூசாமல் கால்வாய் மண் தரையிலே கால்வாய் கொண்டு வர வேண்டும். இந்த கெலமங்கலம் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் அதன் மூலம் இணைப்பு கொடுக்கின்ற வகையிலே இந்த திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஒன்றியத்திலே ஓடுகின்ற இந்த கெலமங்கலம் ஒன்றியத்திலே தேசிய நெடுஞ்சாலைக்கு எடுக்கின்ற இடங்களிலே பெரும்பாலான இணைப்புகள் உள்ள இடத்திலே பாலங்கள் மேம்பாலம் அமைக்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் இதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டாகும். ஆகவே அரசு உடனடியாக அதுக்குண்டான மேம்பாலங்களை கட்டி, குறிப்பாக குரும்பட்டிக்கு மேம்பாலம் கட்டி மக்கள் போக்குவரத்துக்கு பயன்பாட்டுக்கு வசதிகளை செய்து கொடுப்பதற்கு தான் இந்த தேசிய நெடுஞ்சாலை மக்களுக்கு இடைஞ்சல் செய்வதாக பண்ணக்கூடாது. அது மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மூன்றில் ஒரு பங்கு வனநிலங்களால் சூழப்பட்ட பகுதி. பெரும்பாலான மக்கள் கடந்த பல தலைமுறைகளாக வனத்துறை நிலத்திலேயும் புறம்போக்கு நிலத்திலேயும் குடியமர்ந்து விவசாயம் செய்து வருகிறார்கள். புறம்போக்கில் இருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டாவும் அவருடைய நிலத்துக்கு பட்டாவும் வழங்க வேண்டும். டூ சி டூ ஏ என்ற பல்வகையான நிலங்களை அரசு மக்களுக்கு உரிமை கொஞ்சம் கொடுத்திருந்தார்கள். இப்போது அந்த டூ சி டூ ஏ போடாமல் அதை இஷ்டப்பட்டவர்களுக்கு மாற்றி வழங்குகின்ற ஒரு சூழ்நிலையை கீழ்மட்ட அதிகாரிகள் செய்வதனால் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை கிராமங்களிலே உருவாக்கியிருக்கிறது. ஆகவே அவைகளை தடை செய்து தொடர்ந்து யார் யார் விவசாயம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு உண்டான அந்த வழிவகையை அரசு செய்து கொடுக்க வேண்டும். அவர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. அது மட்டுமல்ல, கேஆர்பி அணைக்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அறுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இப்போதுதான் சர்வே செய்து பட்டா கொடுப்பதற்கு உண்டான முகாந்திரம் எடுத்துள்ளார். இதே நிலை தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் இருக்கின்றது. அவர்களுக்கும் அந்த பட்டா கொடுக்கின்ற வகையை செய்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வனத்துறையிலே விவசாயிகளுக்கு உண்டான இழப்பீடு கொடுப்பதற்கு மாநில அளவிலே ஒரு கமிட்டியை அமைத்து அந்த கமிட்டியின் வாயிலாக அரசு முதல்வருக்கு ஒரு பரிந்துரையை கொடுத்துள்ளது. அந்த பரிந்துரையிலே யானை மிதித்து இருந்தால் ஒருவருக்கு இருபத்தஞ்சு லட்சமும், வனவிலங்குகளான புங்கு சிங்கம் புலி கரடியால் இறக்கப்பட்டால் இருபது லட்சமும், மற்ற விலங்குகளால் பாதிக்கப்பட்டால் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இழப்பீடு கொடுக்கலாம் என்றும், தற்போது சேற்றப்படாமல் உள்ள மான் மயில் குரங்குகளுக்கு ஏற்படுகின்ற இழப்புக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று இந்த தென்னையை கணக்கெடுப்பதில் சிரமம் இருக்கிறது என்று சொல்லுகின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு புரடிக்கும் குறிப்பிட்ட அஞ்சு ரூபாய்னா அந்த அஞ்சு ரூபாய் புரடியை கொண்டு வந்து வனத்துறை போட்டன குரங்கு சாப்பிட்ட புரடியை எடுத்துன்னு போய் வனத்துறை கிட்ட ஒப்படைச்சா ஒரு புரடிக்கு அஞ்சு ரூபாய் வீதம் அவர்கள் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், இழப்பீடு கொடுப்பதிலே ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போது ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரையும் இழப்பீடு கொடுக்கலாம் என்று இருந்தது. அப்போ ஒரு சென்ட்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுக்க வேண்டி வரும். ஆகவே இதை மாற்றி அமைக்க வேண்டும். ஸ்கேல் ஆஃப் ஃபைனான்ஸ் என்ற அடிப்படையிலே விவசாயிகளுக்கு எந்தெந்த பயிருக்கு எவ்வளவு பயிர் செய்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு அதன் அடிப்படையிலே அந்த பயிருக்கு தகுந்த மாதிரி இழப்பீடை மாற்றி அமைக்க வேண்டும் என்று இந்த கமிட்டி பரிந்துரை செய்து அரசுக்கு முன்மொழிவுகள் அளித்துள்ளது. அதன் அடிப்படையிலே ஒரு ஏக்கர் மஞ்சள் காட்டு பன்றிகளோ யானைகளோ அழித்தால் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து சேரும். வாழை அழித்தால் ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து சேரும். தக்காளி திசு வளர்ப்பு அளித்தால் மூன்று லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கொடுக்கலாம் என்று இந்த புதிய அந்த கமிட்டியினுடைய அடிப்படையில் இன்னும் அந்த பயிருக்கு தகுந்த மாதிரி இழப்பீடுகளை மாற்றி அமைத்து முதல்வருக்கு இந்த கமிட்டி பரிந்துரை செய்துள்ளது. ஆகவே இந்த பரிந்துரையின் அடிப்படையிலே அரசு உடனடியாக மக்களுக்கு உண்டான அந்த இழப்பீட்டு தொகையை முதல்வர் வாங்கி பெற்று மக்களுக்கு அதை செயல்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பாம்பு கடித்தால் கூட ரெண்டு லட்சம் ரூபாய் பக்கத்து மாநிலமான கேரளா, கர்நாடகா பகுதிகளிலே வழங்குகிறார்கள். அதேபோல் தமிழகத்திலேயும் பாம்பு கடித்தால் ரெண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பயிருக்கும் அந்த பரிந்துரை, ஒவ்வொரு விலங்குகள் பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பரிந்துரை வழங்கலாம் என்று பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. அதை அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தினாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.